Viber voice YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளோட அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் நமது சேனலோட காம்பைரர். அவர்கிட்ட சில கேள்விகள், இன்றைய அரசியல் பற்றி சில கேள்விகள் கேட்கலாம்னு இருக்கோம். ஸோ வணக்கம் ராசத்தமிழன் அவர்களே, கவிஞர் ராசத்தமிழன் அவர்களே.
வணக்கம். Viber Voice நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ராச தமிழன்.
தற்போதுள்ள அரசியல் சூழல்ல பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி அனைத்து கட்சிகளும் ஒரு வேகமான முறையில வேலைப்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. தினமும் நீங்க ஒவ்வொரு செய்தி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அனைத்து செய்தி தாள்களும் அரசியல் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இப்போ இன்றைக்கு நேற்று நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை பற்றி சில கேள்விகள் கேட்கிறேன், நீங்க அதுக்கு உங்களுக்கான விளக்கங்கள் நீங்க கொடுங்க, இல்லையா?
சரி.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா திமுக கட்சியோட துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் மதுரையை வந்து ஒரு வார காலமாக தங்கி ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று நினைக்கிறீங்க? அதாவது இது இரு காரணங்கள் பரவலாக பேசப்படுது. அது என்னன்னா, ஒண்ணு அரசியல் நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும், அந்த அரசியல் நடவடிக்கைகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 200 கோடி வரி ஊழல் இருக்கு இல்லையா, அது தொடர்பான விஷயங்களை களை எடுக்க போவதாகவும், சில தலைவர்களை மாற்றம் செய்ய போவதாக தகவல் வருகிறது. அதை பத்தி என்ன உங்க கருத்து சொல்லுங்க.
நீங்க கேட்ட கேள்வி சரியான காரணமாக இருந்தாலுமே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் அவர்களை பற்றிய ஒரு சில கருத்துக்கள் வந்து சமீப காலமா வந்து வலைத்தளங்கள்ல பதியப்பட்டிருந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சரிவர செயல்படவில்லை, அதனால்தான் இவ்வளவு பிரச்சனைகளும். முதலமைச்சர் அவர்களுடைய செயல்பாடுகளை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிரித்து கொடுத்தது போல் அதை சரியான ஒரு கண்ணோட்டத்துடன் அவர் பார்க்கவில்லை, சரியாக அவர் செயல்படவில்லை என்ற போல வலைத்தளங்களில் சுற்றி வந்த பொழுது தற்பொழுது எலெக்ஷனுக்கான டைம் நெருங்கிருச்சு இல்லையா? ஏன்னா அடுத்த கட்ட தலைவராக பார்க்கப்படுறது வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இப்ப அடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அடுத்த பொறுப்பேற்கும் வண்ணம் இருப்பதால் அவர் சில விஷயங்களில் மேம்பாடுடன் இருக்க வேண்டும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளதுக்காகத்தான் இதை அடிச்சு முதல் கட்டமாக அவர் வந்து மதுரையை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. இந்த சுற்றுப்பயணம் முடிவுல தான் தெரியும் அது வெற்றி சுற்றுப்பயணமா அல்லது இது வந்து வெற்றி சுற்றுப்பயணமான்றது தெரியும். இன்னொன்று நீங்க சொன்னீங்க, இந்த ஊழல் பத்தி சம்பந்தமா சொன்னீங்க, அது சம்பந்தமான கருத்துக்களுமே வெளிவந்துட்டு தான் இருக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து அவங்களோட மாவட்ட செயலாளர்களை மாத்தி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்க வந்துகிட்டு இருக்குது. இதுல வந்து இருபெரும் புள்ளிகளோட பேர் வந்து அடிபட்டு இருக்கு. அவங்க யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். மதுரையை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம்னா அந்த இருபெரும் புள்ளிகள் தான். மற்றவங்க எல்லாம் இன்னைக்கு டம்மி ஆக்கப்பட்டுட்டாங்க. இந்த ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் மட்டுமே இது பண்ணுவாங்க. அதுல ஒருத்தர் வந்து பாரம்பரியமா வந்தவர், இன்னொருத்தர் பழைய காலத்துல இருந்தே இருந்தவர், கூடயே இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சில வேலைகளை செய்து கொடுத்தவர். இந்த காலகட்டத்தில் இவர்களது செயல்பாடுகள் ஒரு வகையில் பிடிக்காத பட்சத்தில் ஒருவரை ஒருவர் போட்டுக் கொடுத்துள்ளார்கள். அந்த விஷயம் காரணமாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மதுரையை வந்து நோட்டமிட்டு இன்னைக்கு சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இது முடிந்தால்தான் தெரியும் வெற்று பயணம் அல்லது இது முற்று பெறுமா என்பது.
சரி, நீங்க சொல்வது போல என்னவென்று பொறுத்திருந்து பார்ப்போம். தேனியை தொடர்ந்து தற்போது தென் தமிழகத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. என்னவென்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படுகிற எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அமித்ஷா அவர்களை சந்தித்து வந்தது பிறகு சற்று தொய்வு அடைந்ததாக சொல்லப்படுகிறது. அது எப்படி பார்க்குறீங்க? அந்த டெல்லி சுற்றுப்பயணத்துக்கு பிறகு அவரோட அந்த சுற்றுப்பயணத்துல சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும், ஏதோ என்ன அங்கே அவருக்கு வந்து எடப்பாடி கே பழனிசாமி அமித்ஷா அவர்கள் பேசியது என்ன என்று இது இன்றளவு யாருக்கும் தெரியாது. அவர் முகத்தை பொத்தி கொண்டு வந்து வெளியில வந்தாருன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு சில பேர் முகமுடியார் என்ற கமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எதனால அந்த சந்திப்பு நடந்தது, அந்த சுற்றுப்பயணம் தற்போது உண்மையில் தொய்வடைந்து விட்டதா அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட சுற்றுப்பயணத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, தானா சேர்ந்த கூட்டமா இல்லை இவங்களுக்கு காசு கொடுத்து கூட்டு வந்த கூட்டமா அப்படின்றது மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் வந்தது. பின்னாடி திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, திரு அமித்ஷா அவர்களை போய் பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சிலமான பூதாகரமான நிகழ்ச்சிகள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல நடந்திருக்கிறதாக பரவலான செய்தி. அங்கே அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார் என்பதை வந்து இதுவரைக்கும் யாருக்கும் எதுவும் தெரியாது. ஒரு சிலர் தனது கருத்துக்களை பரப்பியிருக்கிறார்கள். அதுபோல நான் என்ன சொல்ல வேண்டியது என்ன, அமித்ஷாவை பொறுத்த அளவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு என்ன வழியோ அதைத்தான் அவர் பார்ப்பார். ஏன்னா ஒருங்கிணைந்தால் மட்டுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது வெற்றி வாய்ப்பை நோக்கி போகும். ஏனென்றால் இவர்கள் இல்லாத பட்சத்தில் மற்ற கட்சிகள் இன்று கோலோச்சுவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வந்துட்டு இருக்கன. எடுத்துக்காட்டுக்கு திரு விஜய் அவர்களது டிவிகே கட்சிக்கு கூடும் கூட்டத்தை பார்த்து ஆளுங்கட்சியே பயந்து மிரண்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கு சுச்சுவேஷன். திரு சீமான் அவர்களது மாநாடுகளை பார்த்து மிரண்டு போயிருக்கிறாங்க மற்ற கட்சிகள் எல்லாமே. அதற்கு வந்து இந்த ஆளுங்கட்சியும் சரி, அது எதிர்கட்சியாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரி, இரண்டுமே தங்களுக்கான பங்குகளை இழந்து கொண்டு வந்திருப்பது போலத்தான் தோன்றிக் கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் எடுத்துக்கொண்டோம் என்றால், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையானது ஒருங்கிணைந்த அதிமுகவை மட்டும்தான் விரும்புகிறதே தவிர வெறும் ஒற்றை ஆளான எடப்பாடி பழனிசாமி அவர்களது அதிமுகவை அவர்கள் விரும்பவில்லை. அதிமுகவிற்குள் இருக்கும் பல அமைச்சர்களுக்கும் பல மாவட்ட செயலாளர்களுக்குமே இது பிடித்தமானதாக இல்லை. ஏனென்றால் பொதுமக்கள் கருத்து என்னன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக என்றால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எளிதில் கிடைக்கும். மற்றபடி ஒற்றுமையாக இல்லை என்றால் கண்டிப்பாக திரு எடப்பாடியார் பழனிசாமி அவர்கள் அது அதிமுகவானது மீண்டும் தோல்வியை சந்திக்கும் என்பது போலதான் இந்த கருத்து. அதனால் அவர் முகம் வாட்டமாக இருக்கலாம், அவரது பிரச்சாரத்தில் ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு என்பது உண்மைதான்.
ஒருவேளை அவர் ஒருங்கிணைப்பிற்கு ஒத்து வரவில்லை என்பது போல சொல்றாங்க. நீங்கள் சொல்வது போல அமித்ஷா அவர்கள் இதை ஒருங்கிணைங்க அப்படின்னு சொல்றதற்கும் அவர்களால் நினைத்தால் ஒருங்கிணைக்க முடியும் அல்லவா? பிஜேபி நினைத்தா ஈஸியா ஒருங்கிணைக்கலாம். ஏன்னா குழப்பத்துக்கு மத்தியில ஒரு ஆளை பொதுச் செயலாளர்னு எல்லா ஆரம்ப காலகட்டத்தில இருந்து பாத்தீங்க அப்படின்னா 18 எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கத்துல இருந்து தற்போது பொதுக்குழு கூடி நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்ற வரைக்கும் பிஜேபியோட முக்கிய பங்கு அதுல இருக்கு. சோ இது வந்து ஒருங்கிணைப்பு என்பது ஒரு பெயரளவு தான் இருக்கு. ஏன்னா பிஜேபிக்கு நல்லா தெரியும் ஒருங்கிணைந்தா கண்டிப்பா வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு. இந்த இப்ப மட்டும் இல்ல, கடந்த 11 தோல்விகளை சந்தித்த எடப்பாடி கே பழனிசாமி அவருக்கும் தெரியும் ஒருங்கிணைப்பது வந்து சாத்தியம். அதாவது ஒருங்கிணைத்தா அஇஅதிமுக மீண்டும் தலைமையில ஆட்சிக்கு வரும் எப்படின்ற ஒரு முக்கிய கருத்தா தெரியாமையா இருக்கும் பிஜேபிக்கு.
இல்ல நீங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல ஒரு முரண்பாடான கருத்து ஒண்ணு இருக்குது. இந்த குலைக்கிறதுக்கு அதை வந்து கட்சியை வந்து உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மட்டுமே வந்து மத்தியில் இருப்பவர்களுக்கான ஒரு அஸ்திரங்களை வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒருங்கிணைப்பது என்பது இங்க இருக்கிற அந்த அதிமுக கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கான ஒரு சில இணைவுகள் அப்படின்னா உறவுகள், இந்த உறவுகளை இணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிமுகக்குள்ள இருக்கிற தலைவர்களுக்கு மட்டுமே இருந்தால் மட்டுமே தான் அது சாத்தியக்கூறு. இன்னொன்று, திரும்ப திரும்ப திரு எடப்பாடி அவர்கள் கூறுவது என்னவென்றால், ஒருங்கிணைப்பு என்பது எங்கள் உட்கட்சி விவகாரம், இந்த உட்கட்சி விவகாரத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்தால் உங்களுடன் நான் வந்து கூட்டணியில் இருப்பேன், கண்டினியூவா கூட்டணியில் இருப்பேன், தொடர்ந்து இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு இதை வைத்ததாக சொல்றாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்கிறது. இன்னும் போக போக வருகின்ற டிசம்பருக்குள்ளே இந்த கூட்டணியானது உடைவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கிறது. பிஜேபி ஆனது திரு எடப்பாடி அவர்களது கூட்டணியை ஒதுக்கியும் தள்ளலாம், அல்லது எடப்பாடியானவர் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வரலாம், திரும்பி வந்து கூட ஒருங்கிணைப்புக்கான வாய்ப்புகளையும் கொண்டு வரலாம். ஆனால் இது அனைத்தும் சாத்தியமா என்பது வருகின்ற டிசம்பர்ல தான் தெரியும். அதை பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.